வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்திக்கு உதவிகள் கொடுக்கப்படும், கனேடிய உயர்ஸ்தானிகர் தெரிவிப்பு. அரசியலமைப்பின் பிரகாரம் சனாதிபதி தேர்தல் செப்டம்பர், ஒக்டோபர் மாதங்களுக்கு இடையில் நடைபெறும், பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவிப்பு. Star-link இணைய சேவைக்கான முன்பதிவுகள் ஆரம்பம். வருட இறுதியில் இலங்கை வருகை தரும் எலோன் மஸ்க் திட்டத்தை ஆரம்பித்து வைக்கிறார். மூன்று நாட்களில் உயிரை பறிக்கும் புதிய வைரஸ் கண்டுபிடித்தது சீனா. அயோவாவில் பறவை காய்ச்சல், நாற்பத்திரண்டு லட்சம் கோழிகள் அழிப்பு. விரிவான செய்திகள். வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸை இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஷ், கனடாவின் சர்வதேச அபிவிருத்திகளுக்கான பிரதி அமைச்சர் கிறிஸ்டோபர் மக்லெனன் உள்ளிட்ட குழுவினர் இருபத்தொன்பதாம் திகதி புதன்கிழமை சந்தித்து கலந்துரையாடினார்கள். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. நல்லிணக்கச் செயற்பாடுகள், மீள்குடியேற்றம், கண்ணிவெடி அகற்றல், காணி விடுவிப்பு, கல்வித்துறை மேம்பாடு, தொழில் முனைவோருக்கான ஒத்துழைப்புகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. கல்வி முறையில் மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும், அதற்கான மாதிரி செயற்பாடுகளை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் ஆளுநர் தெரிவித்தார். சனாதிபதி கடந்த வாரம் வடக்கிற்கு விஜயம் செய்தபோது வைத்தியசாலைகளுக்கான புதிய பிரிவுகளை திறந்து வைத்ததுடன் பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனங்களையும் மக்களுக்கான காணி உறுதிகளையும் வழங்கி வைத்தார். இதனூடாக வடக்கு மாகாண மக்களுக்கு சிறந்த கல்வி மற்றும் சுகாதார சேவை மேலும் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். காணி உறுதிகளை வழங்கியமையால் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கும் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கும் அதிக நன்மைகள் கிட்டும் என தெரிவித்த கௌரவ ஆளுநர் தொழில் முயற்சியாளர்களுக்கான தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளும் கடன் வசதிகளும் தேவைப்படுவதாக கூறினார். இந்த விடயங்களை கேட்டறிந்த கனேடிய தூதுக்குழுவினர் வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்திக்கு தேவையான ஒத்துழைப்புகளை பெற்றுக் கொடுக்க தாம் தயாராக உள்ளதாக தெரிவித்தனர். அரசியலமைப்பின் பிரகாரம் சனாதிபதி தேர்தலை நடத்தவுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். பொறுப்பற்ற கூற்றுகள் மூலம் நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த ஜனநாயக ஆட்சியில் சந்தர்ப்பம் கிடைக்காது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டார். செப்டம்பர், ஒக்டோபர் மாதங்களுக்கு இடையில் தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தேர்தல்கள் ஆணைக்குழு மேற்கொள்ளுமெனவும் இதனை அரசாங்கமும் அறிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் எலோன் மஸ்கின் Star-link சேவைக்கான முன்பதிவுகளை மேற்கொள்ள இலங்கையர்களுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதன்படி Star-link இணையதளத்திற்கு சென்று முன்கூட்டியே விண்ணப்பம் செய்யலாம். பொதுமக்கள் முழுமையாக திரும்பப் பெறக்கூடிய ஒன்பது அமெரிக்க டொலர் வைப்புத் தொகையை செலுத்தி Star-link ஐ முன்பதிவு செய்ய முடியும். இந்த இணைய சேவையை இணைப்பதன் மூலம் நாட்டில் இணையதள வசதிகள் குறைவாக உள்ள பகுதிகள் எந்த பிரச்சினையும் இன்றி இணையதள வசதிகளை பெற முடியும் என கூறப்படுகிறது.
Star-link இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இலங்கையில் சேவையை ஆரம்பிக்க இலக்கு வைத்துள்ளதுடன் அதற்கான ஒழுங்குமுறை அனுமதி நிலுவையில் உள்ளது. ஒவ்வொரு கவரேஜ் பகுதியிலும் முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் விண்ணப்பம் நிறைவேற்றப்படும். அண்மையில் சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க இந்தோனேசியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தில் பங்குபற்றிய போது சனாதிபதிக்கும் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் தலைவர் எலோன் மஸ்கிற்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றது. அங்கு Star-link செயற்திட்டத்தை இலங்கையில் ஆரம்பிக்க வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய சனாதிபதி, இலங்கையில் அவ்வாறானதொரு திட்டத்தை ஆரம்பிக்க தேவையான அதிகபட்ச ஆதரவை வழங்குவதாகவும் சனாதிபதி குறிப்பிட்டார். அதன்படி இலங்கையில் Star-link திட்டத்தை தொடங்குவதற்காக எலோன் மஸ்க் இந்த வருட இறுதியில் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். தற்போது உலகின் தொன்னூற்றொன்பது நாடுகளில் Star-link இணைய சேவை மிகவும் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. சீனாவின் ஹபே மருத்துவ பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் எபோலா வைரஸின் சில பகுதிகளை பயன்படுத்தி புதிய வைரஸை உருவாக்கியுள்ளனர். இந்த மரபணு மாற்றப்பட்ட வைரஸ் மூன்று நாட்களில் உயிரை பறிக்கும் திறன் கொண்டது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனா உருவாக்கியுள்ள புதிய மரபணு மாற்றப்பட்ட வைரஸ் அச்சுறுத்தலாக அமையலாம் என பொதுமக்கள் மத்தியில் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. சீன ஆராய்ச்சியாளர்கள் எபோலா வைரஸில் உள்ள கிளைகோபுரோட்டீனை இந்த வைரஸில் பயன்படுத்தியுள்ளனர். இது செல்களை பாதித்து மனித உடல் முழுவதும் விரைந்து பரவும். அதனால் இந்த வைரஸ் பெருமளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் பல்வேறு தரப்பினராலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கட்டுப்படுத்தப்பட்ட ஆய்வக சூழலில் எபோலா வைரஸின் பாதிப்பு அறிகுறி குறித்து ஆய்வு செய்வதே இதன் நோக்கம் என தெரிவித்த சீன விஞ்ஞானிகள் இந்த வைரஸ் வெளியே பரவாமல் இருக்க தடுப்பு உத்திகளை மேற்கொள்வதாகவும் கூறியுள்ளனர். அதேவேளை சீனாவில் கண்டறியப்பட்ட கொரோனா வைரஸினால் உலகத்திலுள்ள பல கோடி மக்கள் உயிரிழந்த நிலையில் மீண்டுமொரு வைரஸை உருவாக்கியுள்ளமை அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அயோவா நாட்டில் பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டதால் குறிப்பிட்ட கோழிப்பண்ணையில் வளர்க்கப்பட்ட நாற்பத்திரண்டு லட்சம் கோழிகள் அழிக்கப்பட்டன. அமெரிக்காவின் மத்திய கிழக்கில் அமைந்துள்ள அயோவா நாட்டின் சியோக்ஸ் கவுண்டியில் அமைந்துள்ள கோழிப்பண்ணையில் பறவை காய்ச்சல் நோய் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டது. இந்நோயானது அப்பகுதியில் இருக்கும் கறவை மாடு உள்ளிட்ட கால்நடைகளுக்கும் வேகமாக பரவி வருகிறது. இதையறிந்த கால்நடைத்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கோழிப்பண்ணை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கும் கோழிப்பண்ணைகளில் வளர்க்கப்பட்ட நாற்பத்திரண்டு லட்சம் கோழிகளை அழித்தனர். கடந்த வாரம் மினசோட்டா பகுதியில் அமைந்துள்ள முட்டை கோழிப்பண்ணையில் பறவை காய்ச்சல் வைரஸ் உறுதி செய்யப்பட்டதால் அங்கு பதினான்கு லட்சம் கோழிகளை அழித்தனர். மேலும் நோய் தொற்று மற்ற பகுதிகளுக்கு வேகமாக பரவாமல் இருப்பதற்காக நோய் தடுப்பு நடவடிக்கையில் அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.